அனைவருக்கும் வணக்கங்க. நீங்கள் யார் யாரெல்லாம் காலையில் சாப்பாடு எடுத்துக்கிறது இல்லையோ அவங்களுக்காக தாங்க இந்த வீடியோ போடுறேன். கண்டிப்பாக காலையில் சாப்பாடு எடுத்துக்கணும். அப்படி எடுக்க முடியல, எடுக்க வேணாம், எனக்கு உடம்பு லாஸ் பண்ணணும், வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நிலக்கடலையை நைட்டே ஊற வச்சு காலையில் அவிச்சிக்கணுங்க. அது கூட வெறும் நிலக்கடலை சாப்பிட்டாவே போதுங்க. சரி, இன்றைக்கி நான் பொரியலுக்கு இதெல்லாமே எடுத்ததுனால பொரியலுக்கு வேறு கேரட் பீன்ஸு, உருளைக்கிழங்கு, இந்த நிலக்கடலையுமே கொஞ்சம் போட்டு பொரியல் செஞ்சுருக்கேன். அதனால் அதுக்கு தேவைப்பட்ட பொருளெல்லாம் அதுலேயே கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி கலந்து சாப்பிட்லான்ட்டு எடுத்துட்டேங்க. காலையில் உணவு ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு உணவு. அதை நீங்கள் எல்லோரும் எடுத்துக்கணும். இல்லை எடுத்துக்கல முடியல, நான் வெயிட் லாஸ் பண்ணுங்கிறவங்க இந்த மாதிரி சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உடல் எடை குறைய கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஒரு நாள் சாப்பிட்டாலும் உடல் எடை குறையாதுங்க. டெய்லி ஒரு சுண்டல், கம்பு, ராகி அந்த மாதிரி சிறுதானியங்களில் ஒவ்வொரு வேளைக்கும் நம்ம எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறந்தது. நன்றிங்க. வாழ்க வளமுடன்.